வந்து நீங்கள் வந்து அந்த நம்பர்ஸ் எழுதிட்டு அதை ஜஸ்ட் ஒரு சர்க்கிள் போட்டு ENERGYCIRCLE ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் பேர் வேணால் அதில் எழுதிக்கலாம்.
ம்.
பேர் எழுதி நீங்கள் அதை அப்படியே வந்து பலூனை வந்து ப்ளோ பண்ணி, ஸோ அப்படி செஞ்சு பார்க்கும்போது பை சான்ஸ் உங்களுடைய இது வந்து ஃப்ரீக்வன்சி சீக்கிரமாக மேட்ச் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
மாதிரி நம்ம எங்கெங்கெல்லாம் இருக்கோமோ நம்ம கண் பார்வை படுற மாதிரி இந்த பேப்பரை கூட வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம கண்ணுக்கு ஏத்தாப்புல உட்கார்ந்து இருக்கிற இடத்துல.
பேஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஆமாம். ம்.
ரொம்பவே அருமையா இருக்கு மேம். இப்போ வந்து ஒர்க்குக்கு இது கவர்மெண்ட் ஜாபுக்குமே வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். நீங்க தான் சொல்லிட்டீங்களே எங்க போய் வேலை பார்க்கணும், எந்த கம்பெனில போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கும் வந்து நம்ம டிசைட் பண்ணிடுறோம்.
ஆ ஆமாம். பார்க்கணுன்றதை டிசைட் பண்ண.
ஸோ இப்போ நிறைய பேர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்க்கு, கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கு, இந்த மாதிரி நிறைய பேர் அவங்க அவங்க பிடிச்ச ஜாபுக்காக எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை கோர் ரிலேட்டட் ஜாப்ஸ்க்கு போகிறதா இருக்கட்டும், அப்போ இதை வந்து விஷுவலைஸ் பண்ணி நம்ம அதை நினச்சிக்கணும்.
ஆமாம். ம். எழுது. ம். விஷுவலைஸ் பண்ணி. ம்.
ஸோ இப்போ இதே வந்து பலூன்லேயும் எழுதி ஆகாய மார்க்கம் பஞ்சபூத தத்துவமும் பண்ணிக்கலாங்களா?
ம். பஞ்சபூதத்தும் பண்ணிக்கலாம். அதுலேயும் நம்ம வந்து என்னன்னா, இப்போ அதில் நம்ம ஃபோட்டோ ஓட்ட முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் நம்பர்ஸ் தான் மெயினானது இல்லையா?
ஓகே. ம்.
ஸோ இந்த ஃப- இந்த ஃப்ரீக்குவென்சி நம்பர்ஸை வந்து ஜாபுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த நம்பர்ஸை எழுதிட்டு அதை ஜஸ்ட் ஒரு சர்க்கிள் போட்டு ENERGYCIRCLE ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் பேர் வேணால் அதில் எழுதிக்கலாம்.
பலூனில் வரைஞ்சிக்கலாம். ம்.
பேர் எழுதி நீங்கள் அதை அப்படியே வந்து பலூனை வந்து ப்ளோ பண்ணி விடலாம். ம்.
அதே மாதிரி இன்னொரு வாட்டர் சார்ஜிங் சொல்லிட்டோம், ஆகாய தத்துவம் சொல்லிட்டோம்.
ஆமாம்.
அப்புறம் மிச்சம் வந்து நமக்கு நிலம், காற்று.
ம். இதுதான்.
ஆமாம்,
ஸோ அதில் எப்படின்னா, அதே மாதிரி நம்ம வந்து இப்போ நமக்கு வேண்டியதை வந்து நம்ம பேப்பரில் எழுதுறது நம்ம சொல்லியிருக்கோம்.
எழுதுறோம்.
ஸோ நமக்கு வேணும்னா நம்ம இதை என்ன பண்ணலாம், விளக்குக்கு வந்து விளக்கு ஏற்றி வச்சு இப்போ அன்ற பழக்கம் அந்த பழக்கம் இருக்குது, நான் அது செய்கிறேன், ஓகே எனக்கு அது சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா எதர் கேண்டில் அவங்க லிட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து விளக்கு ஏற்றி வச்சுக்கலாம்.
ஆ, நெருப்பு.
அப்போ இந்த பேப்பரையே வந்து அந்த விளக்குக்கு அடியில் கூட அதை வச்சுட்டு அதுக்கு எனர்ஜி கொடுக்கலாம். இப்போ அந்த ஃபயர் காடோட நம்ம பண்ணும்போது இன்னும் வந்து விளக்குடைய சக்தி வந்து அதில் வந்து இறங்கும்.
Very nice, very nice ma'am.
ம்.
Ma'am இப்போ இது வந்து நமக்கு டூஸ் செஞ்சிட்டீங்க, டோன்ட்ஸ் பற்றியும் சொல்லிடுங்க மேம்.
ம். ஆமா. ஸோ இப்ப இது பண்ணும்போதும் முக்கியமா என்னன்னா, எது சார்ந்து நம்ம செய்றோமோ அதில முழுமையான நம்பிக்கை இருக்கணும். அந்த செயல்ல வந்து ஒரு சந்தேகமே இருக்கக்கூடாது. எது நம்ம இது செஞ்சா ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்ற ஒரு டவுட்ஸே வந்து இருக்கவே கூடாது. அப்படி இருக்குது அப்படி சொன்னா அது செய்யாத இருக்கிறதே பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம செய்றோம்னு சொல்லி செஞ்சுட்டு எனக்கு ரிசல்ட் வரலையேன்னு நம்ம வந்து யாரையும் இது பண்ணக்கூடாது இல்லையா?
கண்டிப்பா. நிச்சயமா.
குறைப்பட்டு நம்மளே நம்மளை குறைப்பட்டுக்க கூடாது. அதோடு செய்யும் போதே உங்களுக்கு அதில் வந்து நம்பிக்கை இருக்கா, நீங்கள் வந்து அது கட்டாயமாக நடக்கும்னு நம்புறீங்களா, டவுட்ஸ் இல்லாத செய்கிறீங்களான்றதை நம்ம முதல்ல முக்கியமாக பார்த்துக்கணும். எனக்கு நம்பிக்கையோடு நான் செய்கிறேன், என்னால் எனக்கு அதாவது என்ன நான் முக்கியமாக என்னோடய சேனல்ஸ்லாம் சொல்லணும்னா, நம்புறீங்களோ நம்பலையோ ஆனால் பிளாங்காக இருந்துக்கோங்க, நியூட்ரலாக இருந்துக்கோங்க.
ம் ம் ம்
ஏன்னா நீங்கள் நம்புகிறேன் நம்பலைன்றதான் ரைட்டாக ராங்கான்றது ரெண்டு சைடில் போகும்.
ம்
அதோட நான் பேலன்ஸ்டாக நியூட்ரலாக இருந்துக்கிறேன் அப்படின்னா, சொன்னாங்க செஞ்சு பார்க்குறேன், நல்லது நடக்கும்போது நல்லது நடக்கட்டும், ஓப்பனாக நான் வந்து இதுக்காக வேண்டி அது டிலே ஆனாலோ இல்லை எது ஆனாலும் நான் வந்து த ஒரு தேவை தேவையில்லாத தாட்ஸ் நான் போட்டுக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஸோ அப்படி செஞ்சு பார்க்கும்போது பை சான்ஸ் உங்களுடைய இது வந்து ஃப்ரீக்குவன்சி சீக்கிரமாக மேட்ச் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், உடனே மேனிஃபெஸ்ட் ஆகிடும்ல.
நிச்சயமா மேம். ஸோ அதே மாதிரி நினைக்கிறது எல்லாமே மக்களுக்கு நிச்சயமா நம்மளோட நேயர்களுக்கும் நடக்கட்டும்.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம டோன்ட்ஸ் சொல்லிட்டோம், டூஸ் சொல்லிட்டோம், அதே மாதிரி வாட்டர் சார்ஜிங் மெத்தட் சொல்லிட்டோம்.
ம்.
இதை வந்து நான் எப்பயுமே இந்த மணி மேக்னெட் நம்பர் எழுதுற மாதிரி இதுவும் எழுதிக்கலாங்களா மேம் ரிஸ்ட்ல?
ஆமா, எழுதிக்கலாம். இப்ப வேலை சார்ந்து ஏன்னா அவங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்கும்ல.
ரெட்டு.
நம்ம வந்து இதில் வந்து இந்த ஸ்கெட்ச் பென் எது தேவையோ அந்த ரெட் கலரில் வந்து எழுதிட்டு நீங்கள் வந்து சர்க்கிள் மாதிரி போட்டுட்டு அதை பற்றி நீங்கள் நினச்சிட்டே இருக்கலாம். ஸோ எனக்கு பாசிட்டிவாக வேலை கிடச்சிருச்சு, இந்த இடத்துல நான் வந்து எதிர்பார்த்துட்ருக்கேன், அது எனக்கு முக்கியமாக நல்லபடியாக கிடச்சிருச்சு.
ஓகே,
முக்கியமாக என்ன நினைக்கணும்னா கிடச்சதாகவே நம்ம நினைக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் அதுக்கான ஃப்ரீக்குவன்சிக்கு நம்ம மூவ் ஆகுமே. கிடைக்குமான்றதே வந்து ஒரு சந்தேகக்குறி, ஆ அதே ஒரு சந்தேகக்குறியாயிடுதுல்ல.
அந்த தாட்டே இருக்கக்கூடாது.
அதனால அது இல்லாமல் எனக்கு கிடச்சிருச்சு, நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லபடியாக அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து அட்ராக்ட் ஆகும் அது.
இப்போ இன்டர்வியூக்கு போகும்போது கூட இந்த ENERGYCIRCLE வந்து ஒரு பேப்பர்ல வரைஞ்சி கூட வேலட்லயோ பேக்லயோ அவங்க எடுத்துட்டு போலாங்களா?
ஆமாம், அது ஒரு நல்ல ஒரு இதுதான், ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு பார்த்துக்கிறது. அதான் நம்ம சொன்ன மாதிரி எப்படி ஒரு இதை வந்து பில்லோக்கு அடியில் வச்சு நைட்டுக்கும் காலையிலும் பார்த்துக்கிற மாதிரி அவங்க வேலட்லேயும் அவங்க வந்து வச்சுக்கலாம். ஸோ அவங்க பேக்லேயோ வேலட்லேயோ அது மாதிரி வச்சுட்டு ஒரு இதை பார்த்துட்டே இருக்காங்கன்னா அந்த சார்ந்த ஃபோக்கஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், இன்டென்ஷன்.
இன்னும் அதிகமா ஆயிடும்.
ஆமாம், அவங்களுக்கு வேண்டியது வந்து டைவர்ட் ஆக மாட்டாங்க. அப்போ அதுக்குள்ளேயே அதை நோக்கியே வந்து செய்யணும், அதை நோக்கியே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒன்னஸ்க்குள்ளே போகிறதுக்கு வந்து ஒரு சான்சஸாக வந்து இருக்கும். அப்போ அது நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறோன்னா அவங்களுக்கு செகண்டரி தாட்டே வராது இல்லையா?
நிச்சயமாங்க.
ம்.
ஸோ இப்போ இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஒர்க்கை பற்றி பேசிட்டோம், எம்ப்ளாய்மெண்ட் பற்றி பேசிட்டோம், அப்ராட்ல போயிட்டு வேலை பார்க்குறத பற்றி பேசிட்டோம், அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்க்கும் நீங்கள் இதை போய் யூஸ் பண்ணிக்கலாம்னு பேசிட்டோம். வேலெட்டில் வச்சுக்கலாம், நம்மளோட மணிக்கட்டு விரிஸ்டில் வச்சுக்கலாம், வாட்டர் சார்ஜிங் மெத்தட், பஞ்சபூத தத்துவங்கள், அதே மாதிரி பில்லோ சார்ஜிங் மெத்தடு அண்ட் வந்து நம்ம இதை சாண்ட் பண்ணலாம், நோட் போட்டு இதை எழுதலாம் தனித்தனியாக. கரெக்டுங்களா மேம்? இது one six seven double zero ஒரு வாட்டியும், ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஒரு வாட்டியும், ஃபைவ் சிக்ஸ் டபுள் ஜீரோ இதை வந்து இன்ஃபினிட்டி டைம்ஸ் வந்து நம்ம எழுதிக்கலாம்.
ம். ம். எழுதலாம். ஆமாம்.
ஸோ இதை சாண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம எங்கெங்கெல்லாம் இருக்கோமோ நம்ம கண் பார்வை படுற மாதிரி இந்த பேப்பரை கூட வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம் நம்ம கண்ணுக்கு ஏத்தாப்புல உட்காந்து இருக்கிற இடத்துல.
பேஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஆமாம். ஆ.
அதே மாதிரி இன்டர்வியூக்கு போகிற பேக்கில், வேலெட்டில், போயிட்டு வர இடத்துல, நம்ம யூஸ் பண்ணுற இடத்துல, நம்ம கை விரலில், நம்ம எங்கெங்கெல்லாம் பார்க்குறோமோ சாண்ட் பண்ணுற விஷயத்தில் ரொம்ப இம்மீடியட்டாக தீவிரமாக இது எனக்கு கிடைச்சே ஆகணும்னு நினைக்கிறவங்க இதை நிச்சயமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
ஆஸ் பர் மேடம் அட்வைஸ். ரொம்பவே நல்லா இருக்கு மேம். ரொம்பவே யூனிக்கான ஒரு நம்பராக எடுத்து இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப தேவையான ஒரு நம்பர், தேவையான ஒரு எனர்ஜி சர்க்கிள்னா என்ன அப்படிங்கிறது நான் இப்போ தான் முதல் தடவையாக தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். சரி.
ஸோ அதுக்கு ரொம்பவே ஹாப்பி மேம். திரும்பவும் வந்து உங்களை இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட, ஒரு நல்ல டாப்பிக்கோட உங்களுக்கு எல்லா மக்களுக்குமே யூனிவர்ஸ்லேருந்து நம்மளே வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம், அதாவது ரேக்கியை வந்து அவங்க ஹீல் பண்ணுற விதமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிறைய மக்கள் வந்து நேரடியாகவே வந்து இன்னுமே நம்ம சேனலில் வந்து பேசுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்போ சொல்லியிருந்தீங்கல்ல மேம், அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
ஆமாம். ஸோ இப்போ வந்து டிசம்பர் டுவெண்ட்டி தேர்ட்லேருந்து ஜனவரி ஃபஸ்ட்டு அன்னைக்கு வரைக்கும் கோயம்புத்தூரில் கொடிஷா சென்டரில் வந்து எக்ஸ்போ நடக்குது. ஸோ அங்கே வந்தீங்கன்னா நான் நேரில் என்னை மீட் பண்ணலாம்.
ரொம்ப ஹாப்பி மேம். நேர்லேயே மிக்கல் வந்து வந்து மீட் பண்ணிடலாம்னு நினைக்கிற மக்கள் உங்களை.
ம். ஆமாம்.
மேம் திரும்பவும் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு நிகழ்ச்சியோட நம்ம வரணும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த, நீங்கள் இதை ட்ரை பண்ணுற விஷயத்த நமக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதை மாதிரி ஜாப்க்கு சர்ச் பண்ணாலோ, இல்லை கோ ரிலேட்டிவ் ஜாப்ஸ்க்கோ, இல்லை வந்து வேற புது வேலைக்கு, வேலையில் இருக்கிறவங்களே கூட வேற புது வேலைக்கு கூட அப்ளை பண்ணுறவங்க இதை ட்ரை பண்ணலாம்.
ட்ரை பண்ணலாம். ஆ, பண்ணலாம். ம்.
ட்ரான்ஸ்ஃபர் வேணும்னு கேட்குறவங்க கூட இதை நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட தெரிஞ்சவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் கூட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எப்பயுமே தத்துவம் எப்படி இருக்குன்னா, ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்லது கொடுக்கும்போது அது நமக்கு பன்மடங்காக வருங்கிறது தான் யூனிவர்ஸோட மிகப்பெரிய ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எல்லாருக்குமே வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை வந்து நீங்கள் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் ஸ்பாட் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் நம்மளோட வீடியோவை வந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட்டில் டேக் பண்ணுங்கள் எங்களை. இதை யூஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி மேடம் சொன்ன மாதிரி எக்ஸ்போவில் வந்து கூட நீங்கள் நேரடியாக உங்களுக்கு உண்டான தீர்வை வந்து நேரடியாகவே மேடம் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது மூலமாகவும் நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். இதே மாதிரி திரும்பவும் ஒரு நல்ல எளிமையான பரிகாரங்களோட ஒரு அழகான வீடியோவோட, ரொம்ப வந்து பொறுமையாக இருக்கணுங்கிறது தான் இதோட தத்துவமே. பொறாமல் இருக்கக்கூடாது, காசிப்பிங்ஸ் பேசக்கூடாது, மற்றவங்கள பார்த்து வயித்தெரிச்சல் படக்கூடாது. யூனிவர்ஸோட கையில் வந்து நம்ம இதை ஒப்படைச்சிடணும்னு எப்பயுமே வந்து ஸ்ரீ கலைவாணி மேடம் சொல்லுவாங்க எப்பயுமே. அதையே நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். மக்களுக்கு மக்களுக்காக திரும்பவும் இனிய தோழி நற்பவி ஹரிணி திரும்பவும் வந்து உங்களை நாங்கள் இருவரும் வந்து மீட் பண்ணுறோம்.
ஆமாம்,
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். ரொம்ப நன்றி மேடம்.
thank you.